சீன்ல சின்ன வாய்ஸ் கேக்குது. எங்க டீம்ல மொத்தமா நாங்க அஞ்சு பேரு. ஒரு பக்கத்துல வெளியுலக மக்களோட பார்வையில நாங்க எல்லாருமே உபாரா நாடகத்தை நடத்தக்கூடிய ஒரு குரூப். ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க ஒரு கல்லறை கொள்ளைக்காரங்க. தோ இவர்தான் எங்களோட குரு. அனாதையா இருந்த எங்க அஞ்சு பேரையும் தத்தெடுத்து தன்னோட சொந்த பசங்க மாதிரியே வளர்க்க ஆரம்பிச்சாரு. அதனால எந்த ஒரு ஆபத்தான நிலைமை வந்தாலும் சரி எங்க குருவை மட்டும் நாங்க விட்டு கொடுக்கவே மாட்டோம். இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு வாய்ஸும் கட் ஆகுது. இப்ப நம்ம ஆளுங்க அஞ்சு பேர் ஒன்னா சேர்ந்து ஒரு கல்லறையை கொள்ளடிக்க வந்திருக்காங்க. ஆனா உள்ள போறதுக்கான பாதை லாக் பண்ணப்பட்டிருக்கு. கதவுல சாவிக்கு பதிலா எக்கச்சக்கமான துளைகள் மட்டும்தான் இருக்கு. உண்மையை சொல்ல போனா ஹீரோவுக்கு இந்த கதவை திறக்கிறதெல்லாம் சர்வ சாதாரணமான வேலை. இவனோட முதல் பார்வையிலேயே அந்த கதவை எப்படி திறக்கணுங்கிற விஷயத்த கூட இவன் கண்டுபிடிச்சிட்டான். உடனே ரெண்டு ஊசிகளை அங்க இருக்க துளைகள்ல விட்டு முதல்ல வலது பக்கமா திருப்புவான், அடுத்து இடது பக்கமா திருப்புவான். கடைசியா வட்டத்தோட மையப்பகுதியில கையை வச்சு தள்ளும் போது டக்குன்னு அந்த கதவு திறந்துருச்சு. உள்ள வந்த ஆட்களுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய சிலை இருக்குது. அப்ப உடனே குருவும், டேய் பசங்களா, இந்த இடத்துல நிறைய பொறிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது பழங்கால ராணியான ஜாங்கோட கல்லறை. சோ எதுக்கும் பாதுகாப்பா இருங்க. பதிலுக்கு நம்ம ஆளுங்களும் சரின்னு சொல்றாங்க. இப்ப இந்த குருவை தவிர மீதி இருக்க நாலு பேர் யாருன்னு பார்க்கலாமா? ஒண்ணு நம்ம கதையோட ஹீரோ, பக்கத்துல ஒரு பொண்ணு இருக்கா இல்லையா, அவ நம்ம கதையோட ஹீரோயின். அடுத்து பாக்குறதுக்கே நல்லா பென்சில்ல கோடு போட்ட மாதிரி இருக்கான் பாத்தீங்களா, இவனோட பேரு ஜிகான். ஆனா நம்ம ஷார்ட்டா கேடி பையன் மைண்ட்ல வச்சுக்கலாம். லாஸ்டா போஸ்ட் மரம் கணக்கா நல்லா ஹைட்டா இருக்கான் பாத்தீங்களா, இவனை பயில்வானு மைண்ட்ல வச்சுக்கலாம். உள்ள வந்த அஞ்சு பேருமே கண்ணு கட்டுற தூரத்துல ஒரு சின்ன சிலையை கவனிக்கிறாங்க. முதல்ல நம்ம கேடி பையன் தான் நடக்க ஆரம்பிக்கிறான். ஏன்னா நினைக்கிறத விட இவனால பொறிகள் கிட்ட இருந்து ரொம்ப ஈஸியா தப்பிக்க முடியும். இப்ப கேடி பையன் நடக்கிற டைம்லயே பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சிலை லைட்டா தலையை திருப்புற விஷயத்த ஹீரோ கவனிக்கிறான். அப்படின்னா செட் பண்ணி வச்ச பொறியில ஏதோ ஒண்ணு ஆக்டிவேட் ஆயிடுச்சு போல. அடுத்த நிமிஷமே முன்னாடி இருக்க சிலைக்குள்ள இருந்து கூர்மையான ஊசிகள் வெளியில வந்துட்டு இருக்கு. கேடி பையன் தான் எஸ்கேப் ஆகுறதுல திறமையான ஆளாச்சே. அதனால வர ஊசிகள்ட்ட இருந்து குட்டி கண்ணம்லாம் அடிச்சு பைபிள்ல சூப்பரா எஸ்கேப் ஆயிட்டான். அதுக்கப்புறமா பொறிகளை கடந்து நேரா அங்க இருக்க சிலைக்கு பின்னாடி வந்து பார்க்கும்போது அங்க ஒரு பெரிய கல்லறை பெட்டி இருக்கு. பொதுவா இந்த கல்லறை கொள்ளக்காரங்க பெட்டியை திறக்கிறதுக்கு முன்னாடி அதுக்குள்ள ஏதாவது சாபம் இல்லைன்னா தீய சக்தி இருக்குங்கிற பயத்தாலேயே கடவுள் பேரை சொல்லி வேண்டிக்கிட்டதுக்கு அப்புறம் தான் கதவையே திறப்பாங்க. சோ இப்ப அதே மாதிரியே அஞ்சு பேரும் கடவுளை வேண்டிக்கிட்டு பாதுகாப்புக்காக முகத்துல துணியவும் கட்டிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த பெட்டியை திறக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அடையாளம் தெரியாத யாரோ ஒரு பொண்ணு அங்க இருக்கக்கூடிய திரைகளுக்கு பின்னாடி நடந்து போற மாதிரி ஹீரோ கவனிக்கிறான். டே கேடி பையா, நீயும் அதை பாத்தியா? எதை பாத்தியான்னு கேக்குற? அதான்டா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திரைகளுக்கு பின்னாடி யாரோ ஒரு ஆள் நடந்து போற மாதிரி இருந்துச்சு. அட என்னையா உளறிட்டு இருக்க, அந்த மாதிரிலாம் யாரும் கிடையாது, முதல்ல பெட்டியை திறக்கிறதுக்கான வேலையை பாரு, ஒருவேளை இல்யூஷனா இருக்கும் போலன்னு ஹீரோவும் ஆரம்பத்துல அதையெல்லாம் பெருசா கண்டுக்கல. அதுக்கப்புறமா அஞ்சு பேருமே கஷ்டப்பட்டு பெட்டியை திறக்கும் போது சடனா ஹீரோவுக்கு என்னாச்சுன்னு தெரியல. சுத்தி முத்தி கவனிக்கிறான். பக்கத்துல இருந்த இவனோட ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் அந்த குருவெல்லாம் காணோம். இதுக்கடையில ஹீரோவோட பேரை சொல்லி யாரோ ஒரு ஆளு திரும்ப திரும்ப கத்துற மாதிரியே ஃபீல் ஆகுது. அப்பதான் கவனிக்கிறான் அங்க இருக்க சவப்பெட்டிக்கு மேல ஒரு பொண்ணு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. ஹீரோவால இதை பார்த்து நம்பவே முடியல. ஏன்னா இந்த பொண்ணு வேற யாரும் கிடையாது, ஹீரோவோட இறந்து போன மனைவி. ஆனா இவ எப்படி திரும்ப வந்தான்னு உள்ளுக்குள்ள இருக்க பயம் அதிகமாகுது. இல்ல நீ என்னோட மனைவி கிடையாது அப்படி இப்படின்னு ஹீரோ புலம்பும் போது பதிலுக்கு அந்த பொண்டாட்டிக்கார புள்ள பக்கத்துல வந்து ஹீரோவை வளைச்சு பிடிக்கும் போது எக்கச்சக்கமான முடியெல்லாம் வெளியில வந்து நம்ம ஹீரோவை கட்டி போட்டு ரொம்ப கொடூரமா சாகடிக்குது. டக்குன்னு கண்ணு முழிச்சு பார்க்கும்போது ஹீரோ கண்டது எல்லாமே வெறும் கனவு. என்னாச்சு எனக்கு?
அதுவா, பெட்டியை திறக்கும் போது உன் முகத்துல இருந்த மாஸ்க் விலகிடுச்சு, அதனாலதான் நீ ஏதோ ஒரு இல்லூஷனுக்குள்ள மாட்டிக்கிட்ட. அதுக்கப்புறமா அஞ்சு பேருமே பெட்டிக்கிட்ட வந்து பார்க்கும்போது உள்ள அந்த ஜாங் ராணியோட பதப்படுத்தப்பட்ட உடம்பு இருக்கு. சரின்னு இவனும் அந்த ராணியோட உடம்ப தொல்லாமேன்னு பக்கத்துல போவான். திடீர்னு இறந்து போன ராணி டக்குன்னு கண்ண முழிக்கிறா. நொடி பொழுதுல டக்குன்னு ஹீரோவை சவப்பெட்டிக்குள்ள இழுத்து அதோட கதவையும் மூடுற மாதிரி தெரியுது. பயந்து போன ஹீரோ கண்ண முழிச்சு பார்க்கும்போது இதுவும் ஒரு கனவு. முன்னாடி ஹீரோயின் உட்கார்ந்துட்டு இருக்கா. இப்ப இவங்க ட்ரெயின்ல போயிட்டு இருக்காங்க. என்ன ஹீரோ, வழக்கம் போல உனக்கு நிறைய இல்யூஷன் வந்திருக்கு போல. ஆமா, எப்ப என்னோட மனைவி இறந்து போனாலோ அந்த நாள்ல இருந்து என்னால இல்யூஷனை கட்டுப்படுத்தவே முடியல. சரி அதெல்லாம் விட்டுத்தல, நீ எதுக்காக இவ்வளவு நாளைக்கு அப்புறமா என்ன தேடி வந்த? லாஸ்டா ஜாங் ராணியோட கல்லறைக்கு போனதுக்கு அப்புறமா நீ எங்களை விட்டு தனியா பிரிஞ்சு ஒரு வருஷமா ஆளையே காணோம். அப்பதான் குரு லாஸ்டா ஜாங் ராணியோட கல்லறையில இருந்து கொள்ளையடிக்கப்பட்ட ஒரு சில பொக்கிஷங்களை நமக்கு சின்ன கிஃப்டா கொடுத்தாரு, ஞாபகம் இருக்கா? ஆமா, பாக்குறதுக்கு லாக்கெட் மாதிரி இருக்குமே. அதுவா, ரொம்ப சரியா சொன்ன. நம்ம குரு அதையெல்லாம் ஃபுல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது ஒரு மேப் நாலு துண்டுகளா பிரிக்கப்பட்டு நம்ம கழுத்துல இருந்த நாலு லாக்கெட்லயும் வைக்கப்பட்டிருக்கு. கிடைச்ச மூணு துண்டு மேப்புகளை பயன்படுத்தி ஜுவாலாங்கூட கல்லறைக்கு போறேன்னு சொன்னாரு. ஆனா கடைசி துண்டு மேப்பு அது உங்ககிட்ட தான் இருக்கு. ஓ, இவ்வளவுதான் விஷயமா? அப்படின்னா மேப்பை வாங்கிட்டு என்ன தனியா விட வேண்டியதானே? டே முட்டாள், குரு நம்மளை விட்டு போய் மூணு மாசம் ஆயிடுச்சு, இப்ப வரைக்கும் அவரை திரும்ப வரவே இல்ல. சோ கண்டிப்பா எங்க மூணு பேரால ஜுவாலாங்கூட கல்லறைக்கு தனியா போக முடியாது, உன்னோட உதவியும் தேவை. என்னதான் இருந்தாலும் வளர்ப்பு தந்தைன்னு ஒரு பாசம் இருக்கும்ல, அதனால ஹீரோவும் குருவை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு சரின்னு சம்மதிக்கிறான். நம்மளுங்க மூணு பேரும் ஒரு பக்கத்துல இருப்பாங்க. ஆனா இந்த கேடி பையன் மட்டும் தனியா இன்னொரு கம்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து கப்பு கடியில ரெண்டு பழங்களை ஒளிய வச்சுட்டு கரெக்டா எந்த கப்பு கடியில பழம் இருக்குன்னு கண்டுபிடிங்கன்னு ஒரு சின்ன போட்டி வச்சுட்டு இருக்கான். ஆனா எல்லாருமே சொல்லக்கூடிய பதில் தப்பா தான் இருக்கு. உடனே கேடி பையன் பழத்தை எடுத்து டக்குன்னு வாயில போட்டு கடிக்கும் போது பக்கத்துல இருக்க பழக்கார அம்மாவுக்கு செம கோபம். ஏடா ஃப்ராடு பையல, இதோட பத்து பழங்களை சாப்பிட்டுட்ட, ஒழுங்கா காசை கொடு, இல்லைன்னா உன்னை விட மாட்டேன்னு அடிக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. பயந்து போன கேடு பையனும், அம்மா தாயே எனக்கு பசிச்சது, அதனாலதான் பழங்களை சாப்பிட்டேன், சத்தியமா என்கிட்ட பணமே கிடையாது. இந்த மாதிரி இவங்க ஒரு பக்கத்துல பேசிட்டு இருக்க இதே டைம்ல நம்ம கதையோட வில்லனை காட்டுறாங்க. கரெக்டா ட்ரெயின் வரக்கூடிய விஷயம் தெரிஞ்சு தண்டவாளங்களுக்கு பாம்பு வச்சு டம்முன்னு வெடிக்க வைப்பான். ஒரு நிமிஷத்துல உள்ள இருக்கக்கூடிய மக்களே பயந்து போயிடுவாங்க. அப்ப உடனே வில்லன் உள்ள போந்து, இந்த பாருங்கப்பா, என்ன பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, எங்களுக்கு பணத்தோட தேவை கொஞ்சம் அதிகமா இருக்கு, அதனால பொறுமையா கேட்கும் போது உங்ககிட்ட இருக்க காசை கொடுத்துட்டீங்கன்னா உங்க உயிர் மிச்சமா இருக்கும், அப்படி இல்ல சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். ஒவ்வொருத்தரும் தங்கிட்ட இருக்க பணத்தை கொடுக்குறாங்க. ஒரு சில பேர் முடியாதுன்னு சொல்லும் போது யோசிக்காம வில்லன் சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கான். இதே டைம்ல கேடி பண்ண காட்டுறாங்க. இவங்கிட்ட தான் பணமே கிடையாது. சோ அதனால தான் கழுத்துல இருக்க லாக்கெட் எதுவும் வாங்கிட போறாங்களோன்னு வில்லனோட அடியாளுங்களுக்கு தெரியாம பல கூடைக்குள்ள தான் லாக்கெட்டை மறைச்சு வச்சிருவான். வந்த அடியாளுங்க துப்பாக்கியை காட்டி மிரட்டி ஒழுங்கா உங்ககிட்ட இருக்க பணத்தை கொடுன்னு கேட்பாங்க. அவனும் எவ்வளவோ இல்ல இல்லன்னு சொல்லி பாக்குறான். தக்காளி பொய்யா சொல்ற, இப்பவே உன் கதையை முடிக்கிறேன்னு சுடுற அளவுக்கு போயிடுவாங்க. அப்ப உடனே இந்த பழம் வித்துக்கிட்டு இருந்த லேடி உள்ள போந்து, டேய் அவங்கிட்ட பணம் எதுவும் கிடையாதுடா, வாங்கடா பக்கத்து ரூமுக்கு போலாம். கேடி பையனுக்கு இப்பதான் புரியுது, இந்த பொண்ணு சாதாரண பழம் விக்கிற ஆள் கிடையாது, வந்திருக்கக்கூடிய கொள்ளக்கார வில்ல இருக்கால அவனோட சொந்த தங்கச்சி. அதுக்கப்புறமா பழக்கூடிய தூக்கிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டா. கேடி பையனுக்கு பயம் வேற அதிகமா இருக்கு. ஏன்னா இவன் லாக்கெட்டுக்குள்ளதான் மீதி மேப் இருக்கு. அடுத்த கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா வந்த வில்ல வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு அங்க இருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறான். அப்பதான் பழக்கூடைக்குள்ள வைக்கப்பட்டிருக்க அந்த சின்ன லாக்கெட்டை கவனிக்கிறான். இதே டைம்ல கேடி பையன் லாக்கெட்டை மிஸ் பண்ண விஷயத்தையும் அதை இப்ப வில்லனோட ஆள்கிட்ட மாட்டி இருக்க விஷயத்தையும் சொல்லுவான். வில்லன் கூட நேரடியா சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது, அதனால ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு ஸ்டேஷனுக்கு வரும்போது போலீஸ்காரன் ஒழுங்கா மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறான். ரைட்டு, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, அந்த வில்லன் யாரு எங்க இருக்காங்கிற விஷயத்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க ஃபைல வச்சு தெரிஞ்சுக்கலான்னு ஆள் இல்லாத நேரம் பார்த்து ஸ்டேஷனுக்குள்ள இறங்கி நம்ம கேடு பையன் ஃபைல தூக்கிட்டான். இதே டைம்ல வில்ல கேடு பையன் லாக்கெட்ல இருந்த மேப்பை பார்த்து அது என்ன ஏதுன்னு விசாரிக்க சொல்லிருக்கான். அப்பதான் கன்னடக்காரனும், தலைவரே இது ஜுவாலாங்னு சொல்லப்படக்கூடிய பழங்கால கல்லறைக்கு போறதுக்கான ஒரு மேப், கண்டிப்பா அங்க மட்டும் நம்ம போனோம்னா நினைக்கிறத விட அதிகமான பொக்கிஷங்கள் இருக்கும். கூடவே நம்ம கொள்ளையடிச்ச ட்ரெயின்ல நாலு கல்லறை கொள்ளைக்காரங்க வந்தாங்க, ஒருவேளை அவங்க கிட்ட மீதி மேப் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா நேரத்தை வீணாக்காம உடனே அவங்கள தேடி கண்டுபிடிங்க. இப்படி எல்லாம் வில்ல ஒரு பக்கத்துல பேசிட்டு இருக்க, இன்னொரு பக்கத்துல கேடு பையன் கொண்டு வந்த வில்லன் சம்பந்தப்பட்ட ஃபைல படிக்க ஆரம்பிக்கிறான். பதினாறு வயசுல இருந்தே வில்லனும் அவனோட தங்கச்சியும் ட்ரெயினை கொள்ளையடிக்கிறதுல ரொம்ப திறமையான ஆளுங்களா. நூறு துப்பாக்கி இருநூறு அடி ஆளுங்கன்னு இந்த ஒட்டுமொத்த ஜியானில் நகரத்தையுமே அந்த வில்லன் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கானா. நாசமா போச்சு, மேப் வேற இப்ப நம்ம கிட்ட இல்ல. கண்டிப்பா அந்த வில்லன் கூட சண்டை போட்டா அந்த மேப்பையும் வாங்க முடியாது. அதனால நான் இங்க இருந்து கிளம்புறதுதான் எனக்கு சரியான வழின்னு தோணுது. கேடு பொண்ணும் மத்தாளுங்களும் ஹீரோவை தடுக்க ட்ரை பண்ணுவாங்க. சடனா அப்ப வில்லனோட ஆளுங்க வீட்டுக்கு வெளியில நிக்கிற விஷயத்த ஹீரோ பாத்துட்டான். சோ அந்த பைப்பிள்ளைங்க உள்ள வரதுக்குள்ளேயே நம்ம ஆளுங்க தப்பிச்சு ஜன்னல் வழியா வெளியில ஓடிட்டு இருக்கானுங்க. எண்ணிக்கையில அவங்க ரொம்ப அதிகமா இருக்காங்க. சோ ஒன்னா இருந்தா கண்டிப்பா நம்ம மாட்டிப்போம், தனித்தனியா பிரிஞ்சு போங்க. சரின்னு ஒரு பக்கத்துல ஹீரோ தெரிச்சு ஓடும்போது வழியில ஒரு சின்ன போலீஸ்காரன் வரான். சைக்கிளை புடுங்கி வந்து அடியால அடிச்சு போட்டுட்டு நம்ம ஹீரோ அதே சைக்கிள்ல எஸ்கேப் ஆகிட்டு இருக்கான். உடனே போலீஸ்காரன் வாய வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம, டேய் நான் இருக்க ஊர்ல கொலை பண்ண பாக்குறீங்களா? யோ நான் வில்லனோட ஆளு. ஐயோ தம்பி நீங்களா? எத்தனை பேரை வேணா வெட்டி கொல்லுங்க, தடிக்க விழுந்துட்டாங்கன்னு நான் கேச முடிக்கிறேன். பாத்தீங்களா, வில்லன் பேரை சொன்னா போலீஸ்காரனே பயந்து போயிடுறான். அதுக்கப்புறமா தப்பிச்சு வந்த ஹீரோ பாதியிலேயே சைக்கிளை கீழே போட்டுட்டு அங்க இருக்க வீட்டுக்குள்ள வந்து பார்க்கும்போது தப்பிக்க இடம் இல்லாம வசமா மாட்டிக்கிட்டான். தன்னால முடிஞ்ச வரைக்கும் ஒரு அஞ்சாறு பேரை அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கான். கரெக்டா அசந்த நேரத்துல அடையாள் ஒருத்தன் கட்டையை வச்சு மண்டையிலேயே ஒரு அடி. ஹீரோ அதே இடத்துல மயங்கி போயிட்டான். கண்ணை முழிச்சு பார்க்கும்போது இவன் வில்லனுக்கு முன்னாடி இருக்கான். பக்கத்துலயே ஹீரோயின் கேடி பையன் அப்புறம் அந்த பைல்வானியும் பிடிச்சு வச்சிருக்கானுங்க. இப்பதான் கேள்விப்பட்டேன் நீங்க என் பசங்களுக்கே ஆட்டம் காட்டிங்களாமே. பிரச்சனை அதோட மட்டும் முடியல, போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே போகுது. என்னோட ஃபைல வேற தூக்கிருக்கீங்க, அதுக்கான காரணம் கூட எனக்கு தெரியும். இதை வாங்குறதுக்கு தானே என்ன தேடி வந்தீங்க. துப்பாக்கி முனையில மாட்டிருக்க நம்மளுங்க தப்பிக்கிறதுக்கு எந்த ஒரு வழியும் கிடையாது. எங்களோட குரு லாஸ்டா மூணு மாசத்துக்கு முன்னாடி ஜுவாங்லாங்னு ஒரு கல்லறையை தேடி போனாரு. ஆனா அவர் இன்னும் திரும்ப வரவே இல்லை. அதனாலதான் இப்ப அவரை தேடி நாங்க நாலு பேரும் கிளம்பிருக்கோம். சிரிச்சுக்கிட்டே வில்ல மீதி இருக்க மூணு பேரோட லாக்கெட்ல இருந்து அந்த பிட்டு மேப்புகளை ஒன்னா சேர்த்துட்டான். நீங்க எனக்கு தேவையே கிடையாது. சோ உங்க கதையை இதே இடத்துல முடிக்கிறேன். அப்ப உடனே கண்ணாடிக்காரன் உள்ள புகுந்து, தலைவரே அவங்க கல்லறை கொள்ளடிக்கிறதுல ரொம்ப திறமையான ஆளுங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் ட்ரெயினை கொள்ளடிக்கிறது மட்டும்தான் வேலை. ஆனா அவங்க கூட இருந்தா கல்லறைக்குள்ள இருக்க ஆபத்துக்களை கண்டிப்பா தவிர்க்க முடியும். வில்லனுக்கும் இது ஒரு நல்ல ஐடியான்னு தோணுது. அதனால ஹீரோ பார்த்து, நீங்க தேடி கண்டுபிடிக்க போற கல்லறையில எந்த பொக்கிஷங்கள் கிடைச்சாலும் சரி, அதுல பங்கு எனக்கு எண்பது உனக்கு இருபது. பதிலுக்கு ஹீரோவும் எனக்கு எந்த ஒரு பங்கும் தேவை கிடையாது. நாங்க தேடி வந்தது என்னோட குருவை மட்டும்தான். அதனால முழு பங்கையும் நீயே வச்சுக்கோ. ஆனா ஒரு சின்ன கண்டிஷன், என்னை ஏமாத்தி என்கிட்ட இருந்து தப்பிக்கலாம் நினைச்சீங்கன்னா நொடி பொழுதுல நாலு பேரையும் சுட்டு கொன்றுவேன். அதுக்கப்புறமா இந்த இடத்த விட்டு வில்லன் அடையாளங்களை கூட்டிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஜுவாலாங்கோட கல்லறையை தேடி போயிட்டு இருக்கான். ஆக்சுவலா இப்ப நம்ம ஆளுங்க கிட்ட இருக்க மேப் அதே டிராகன் மலைன்னு ஒரு குறிப்பிட்ட இடத்த மட்டும் தான் மார்க் பண்ணிருக்கு. அப்படின்னா ஜுவாலாங்கோட கல்லறை அந்த டிராகன் மலைக்கு எங்கேயோ பக்கத்துல தான் இருக்குன்னு அர்த்தம். அதனால நீண்ட நேர பயணத்துக்கு அப்புறமா நம்ம ஆளுங்க ஒரு வழியா டிராகன் மலைக்கு பக்கத்துல வந்துட்டாங்க. வழியில ஒரு சின்ன கடை இருக்குது. பசிக்குதுன்னு சாப்பிட உட்காரும் போது நம்ம ஹீரோயின் அங்க இருக்க கிண்ணங்களை ரொம்ப வித்தியாசமா பாக்குறாங்க.
என்னாச்சு, இதை கவனிச்சியா? இந்த கிண்ணங்கள் கண்டிப்பா ஜுவாலாங்கோட வம்சாவளியை சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்க்கவே ரொம்ப பழமையா இருக்கு. சந்தேகத்துல கடைக்காரனை கூப்பிட்டு, ஆமா இந்த கிண்ணங்கள் உங்களுக்கு எங்க கிடைச்சிச்சு? ஓ அதுவா, பக்கத்துல ஒரு மிகப்பெரிய மலை இருக்குல்ல, அதை பாக்குறதுக்கு டிராகன் வடிவத்துல இருக்கும். அதுக்கு அடியில ஒரு மிகப்பெரிய ஏரியும் இருக்கு. பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டுச்சு. அப்பதான் இந்த பாத்திரங்களும் தண்ணீர்ல அடிக்கப்பட்டு இங்க வந்துச்சு. அதுக்கப்புறமா மொத்த பேருமே மலைக்கு பக்கத்துல வந்து பார்க்கும்போது அவரே நம்ம கிட்ட ஏரி இருக்குன்னு சொன்னார்ல, அப்படின்னா மலையோட முன்பக்கத்துல அருவி இருக்கு. ஆக்சுவலா ஒரு மலைக்கு அடியில ஏரியும் அருவியும் இருந்தா கண்டிப்பா அது ஒரு கெட்ட சகுனம். நம்ம அந்த ஜுவாலாங்கோட கல்லறைக்கு போக கூடாது. வில்லனுக்கு இதை கேட்டு சம கோவம். என்ன விளையாடிட்டு இருக்கியா? உன் கூட கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் வந்தா இப்ப என்னமோ பாதியிலேயே கொள்ளையடிக்க மாட்டேங்கிற நிலைமைய புரிஞ்சுக்கோ. நினைக்கிறத விட இந்த கல்லறை ரொம்ப ஆபத்தானது. உள்ள போனா நம்ம எல்லாருமே இறந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சடனா ஹீரோயின் உள்ள போந்து, இந்த பாரு நம்ம குருவை காப்பாத்தியாகணும், அது உனக்கு ஞாபகத்துல இருக்கா? ரொம்ப நல்லாவே இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கல்லறைக்குள்ள இருக்க ஆபத்துக்களை கணக்கு போட்டு பார்க்கும்போது குரு இறந்திருக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கு. சோ நம்ம பிளான் எல்லாம் இதே இடத்துல ஸ்டாப் பண்றது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் வில்லன் அதையெல்லாம் கேட்காம துப்பாக்கி வச்சு மிரட்ட ஆரம்பிக்கிறான். இவனை எதிர்த்து எதுவும் பண்ண முடியாதுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த ஜுவாலங்கோட கல்லறைக்குள்ள போறதுக்கான பாதை எங்க இருக்குன்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. எந்த பக்கம் திரும்பினாலுமே மலையை சுத்தி வெறும் ஏரிகள் மட்டும்தான் இருக்கு. டக்குன்னு ஒரு ஐடியா, வெளில கொண்டு வந்த ஒரு சில வெடிகுண்டுகளை வேணும்னே ஹீரோ தண்ணியில அங்க இங்கன்னு தூக்கி போட சொல்லுவான். அது ஒவ்வொரு முறையும் வெடிக்கும் போது ஒவ்வொரு விதமான சத்தத்தை வெளிப்படுத்துமா. ஒருவேளை இவங்க நினைக்கிற மாதிரி பக்கத்துல அந்த கல்லறைகள் இருந்தா வெடிகுண்டோட அதிர்வுகள் கல்லறையை கடக்கும் போது அதை ஹீரோவால ஃபீல் பண்ண முடியுங்கிறான். ஆரம்பத்துல வில்லன் இதையெல்லாம் நம்பல. ஆனா அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ரொம்ப சரியா கல்லறை இந்த திசைக்குள்ளதான் இருக்கு, உடனே படகு தேவைன்னு சொல்லிட்டு இப்ப அதுல ஏறி மொத்தமா பயணம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் படகுல அட்டை மாதிரியான ஒரு பூச்சி ஊர்ந்து போயிட்டு இருக்கு. மொட்டை பையன் காலை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம அந்த புழுவைய நசுக்கி கொன்னுட்டான். அடுத்த கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நம்ம ஆளுங்க படகு மலையோட சந்து பந்துக்குள்ள பூந்து கடைசியா ஒரு சின்ன சுரங்க பாதையை கண்டுபிடிக்குது. முதல்ல நம்ம ஆளுங்க நாலு பேரு, அப்புறம் அந்த வில்ல வந்த படகு, இதுல இருந்த ஒரு சில பேர் மட்டும் இறங்கிட்டாங்க. மீதி இருக்க கண்ணாடிக்காரன் அப்புறம் ஒரு சில பேரு படகை விட்டு கீழே இறங்கலாமேன்னு பார்க்கும்போது தண்ணிக்குள்ள இருந்து மிகப்பெரிய ராட்சச புழு ஒண்ணு வெளியில வருது. நொடி பொழுதுல கண்ணாடிக்காரன் அவங்க வந்த படகு எல்லாத்தையுமே ரொம்ப அசால்ட்டா கடிச்சு தின்னுட்டு லாஸ்டா நம்ம ஆளுங்களை கடிக்கலாமேன்னு பக்கத்துல வரும்போது வில்லனும் துப்பாக்கி வச்சு சுட்டு பாக்குறான். ஆனா அது எதுவுமே பெருசா பாதிப்பை ஏற்படுத்தல. சரி இதுக்கு மேல இங்க இருந்தா வேலைக்காகாத, உடனே சுரங்கத்துக்குள்ள போலாம்னு சொல்லிட்டு உயிருக்கு பயந்து தெரிச்சு ஓடுவாங்க. ஆனா அப்பயும் அந்த ராட்சச புழு ஒரு சில பேரை கடிச்சு கண்ணுக்கு முன்னாடியே சாகடிக்குது. தட்டு தடுமாறியே உள்ள வந்த நம்மளுங்க எப்படியோ உயிர் பிழைச்சாச்சு. வில்லனுக்கு சம கோபம். டேய் என்னடா அந்த அரக்க மிருகத்துக்கிட்ட மாட்டி யாருங்க எல்லாரையுமே கொல்ல பாக்குறியா? உண்மையை சொல்ல, அந்த ஜுவாலாங்கோட கலரை நீ எப்ப கண்டுபிடிப்ப? அவசரப்படாத, அதுக்கான பதில் உன் கண்ணுக்கு முன்னாடியே இருக்கு. என்னன்னு புரியாம வில்லனும் அண்ணாந்து பார்க்கும்போது ஜுவாலாங்கோட கல்லறைக்குள்ள போறதுக்கான நுழைவு வாயிலே இங்கதான் இருக்கு. பார்க்கவே பிரம்மாண்டமான சிலைகளுக்கு நடுவுல ஒரு மிகப்பெரிய கதவு இருக்கு. ஆனா இது மத்த கதவுகள் மாதிரி கிடையாது. ஏன்னா இதுல சாவி போடுறதுக்கான இடமே இல்ல. அப்பதான் ஹீரோ கதவுகள்ல இருக்க குறிப்புகளை படிக்க ஆரம்பிக்கிறான். இந்த கல்லறைக்குள்ள அத்துமீறி யாராவது உள்ள வந்தா ரொம்ப கொடூரமா வேட்டையாடப்படுவாங்க. வில்லனுக்கு ஒரு டவுட், ஆமா தண்ணிக்குள்ள இருந்து அந்த ராட்சச புழுக்களை பார்த்தோம்ல, அதெல்லாம் எப்படி இங்க வந்துச்சு? பழங்கால ஜுவாலாங் நகரத்தை பத்தி நானும் படிச்சிருக்கேன். அந்த காலத்துல வாழ்ந்த மந்திரவாதிகள்ல ஒரு சில பேரு இந்த மாதிரி ராட்சச புழுக்கள், ராட்சச பாம்புகள்னு நிறைய விஷயங்களை தங்களோட செல்ல பிராணிகளா வச்சாங்க. ஏன்னா எதிர்பாராத நேரத்துல யாராவது எதிரிகள் தங்களை தாக்க வந்தாங்கன்னா அந்த மிருகங்கள் அவங்கள பாதுகாக்குமா? ஆனா இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா எப்படி அந்த புழுக்கள் இன்னும் சாகாம இருக்கு? ரொம்ப யோசிக்காத, அந்த புழுக்கள் இனப்பெருக்க செஞ்சு காலங்காலமா இந்த கல்லறைய பாதுகாக்கிறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கு. அதுக்கப்புறமா நாலு பேருமே கடவுளை வேண்டிக்கிட்டு வில்லன் கொண்டு வந்த வெடிகுண்டுகளை பயன்படுத்தி அங்க இருக்கக்கூடிய கதவுகளையே உடைச்சு தள்ளிட்டு உள்ள வரானுங்க.
எந்த பக்கம் திரும்பினாலுமே மண்டை ஓடுகள், மிகப்பெரிய சிலைகள்னு பாக்குறதுக்கே அந்த இடங்கள் இந்த காட் ஆஃப் வார் கேம்ல காட்டுவாங்கல்ல அந்த மாதிரி இருக்கு. அப்பதான் பைல்வான் ஒரு விஷயத்தை கவனிக்கிறான். பக்கத்துல இருக்க பாறைகள்ல ஒரு சின்ன கயிறு கட்டப்பட்டிருக்கு. ஹீரோவுக்கு இதை பார்த்ததுமே ரொம்ப தெளிவா தெரியுது, கண்டிப்பா நம்ம குரு தான் இங்க வரைக்கும் வந்திருப்பாரு. உடனே நம்மளும் கீழே இறங்கி ஆகணும். சரின்னு கயித்தை போட்டு மொத்த பேருமே கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்க ஆரம்பிக்கிறாங்க. கேடு பையனுக்கு பக்கத்துலயே நம்ம வில்லனோட தங்கச்சியும் இறங்கிட்டு இருப்பா. அப்பதான் பாறைகள்ல வித்தியாசமா பூக்கள் வடிவத்துல ஏதோ ஒண்ணு இருக்க விஷயத்த கவனிக்கிறா. சந்தேகத்துல அதை தொல்லாமன்னு போகும்போது கேடு பையன் வேணாம் தடுக்கிறான். இது கல்லறை காளான்கள், நீ மட்டும் அதை தப்பி தவறி தொட்டின்னா கண்டிப்பா இதே இடத்துல இறந்து போயிடுவ, அந்த அளவுக்கு பயங்கர விஷத்தன்மை கொண்டது. இப்படி பேசிட்டு இருக்க டைம்லயே பாறையோட துளைகள்ல இருந்து ஒரு விஷ பூச்சி ஓடி வந்து வில்லன் தங்கச்சியை கடிக்கலாம்னு பாக்கும். இதை பார்த்து பயந்து போனவ டக்குன்னு கைத்தையே விட்டுட்டா. பள்ளத்துல விழுந்து சாகுற அளவுக்கு போயிடுவா. நல்ல வேளை நம்ம கேடு பையனும் அதே கைத்தை பிடிச்சு தொங்கிட்டு இருக்கால, அதனால தங்கச்சி விழுறதுக்கு முன்னாடியே இவன் உள்ள பூந்து தாங்கி பிடிக்கிறான். என் உயிரை காப்பாத்துறதுக்கு நன்றின்னு உள்ளுக்குள்ள காதலோட இந்த பயபுள்ள பேச ஆரம்பிக்கிறா. கேடு பையனும் இதான் சாக்குன்னு வளைஞ்சு வளைஞ்சு ஊத்திட்டு இருக்கான். அதுக்கப்புறமா சுத்தி முத்தி கவனிக்கும் போது இவங்களுக்கு முன்னாடி எக்கச்சக்கமான தூண்கள் வைக்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு கல்லுல சின்ன குறிப்பு எழுதப்பட்டிருக்கு. ஜுவாலாங்கின் புதையல் திருடப்பட்டால் மூன்று தலை கொண்ட தெய்வீக மிருகம் கண்விழிக்கும்னு போட்டிருக்கு. ஆனா வில்லன் இதையெல்லாம் பெருசாவே கண்டுக்கல. அப்பதான் பைல்வான் இறந்து போன ரெண்டு உடம்புகளை கண்டுபிடிக்கிறான். சந்தேகத்துல ஹீரோயினும் அது யாரு என்னன்னு செக் பண்ணி பார்க்கும்போது நம்ம ஹீரோவோட குரு இருக்காரு பாத்தீங்களா, அவரு கூட வந்த ஒரு சில பேர் தான். ஏன்னா கல்லறை கொள்ளைக்காரங்க எப்பவுமே வித்தியாசமான ஒரு சின்ன டாலரை கழுத்துல மாட்டிருப்பாங்க. இப்ப அதே மாதிரி ஒண்ணுதான் இங்க இருக்கு. ஆனா இங்க புரியாத விஷயம் என்னன்னா இறந்து போன எல்லாரோட உடம்புகளுமே வெறும் எலும்பு கூடுகளா மட்டும்தான் இருக்கு. சந்தேகத்துல ஹீரோவும் ஆமா குரு ஜுவாலாங்கோட கல்லறையை தேடி மூணு மாசத்துக்கு முன்னாடி தானே போனாரு. அப்படி பார்க்கும்போது ஒரு மனித உடம்பு இந்த அளவுக்கு அரிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லையே. சோ அப்படின்னா மனித சதைகளையே சாப்பிடக்கூடிய ஏதோ ஒரு மிருகம் இந்த இடத்துல இருக்குங்கிற விஷயத்த ஹீரோ புரிஞ்சுப்பான். அப்பதான் ஹீரோயின் ரெண்டாவது உடம்ப செக் பண்ணி பார்க்கும்போது அந்த ஆளோட மண்டை ஓட்டு பகுதியில துப்பாக்கியால சுட்டதுக்கான அடையாளம் இருக்கு. நம்மளோட குரு ரொம்ப நல்லவரு, சோ கண்டிப்பா கூட வந்த ஆளுங்களை அவர் கொண்டிருக்க மாட்டாரு. இருந்தும் யார் துப்பாக்கியை பயன்படுத்திருப்பாங்கன்னு உள்ளுக்குள்ள எக்கச்சக்கமான கேள்வி. அதுக்கப்புறமா இந்த இடத்தை விட்டு லைட்டா நடந்து வரும்போது முன்னாடி ஒரு பெரிய கல்லறை பெட்டி வைக்கப்பட்டிருக்கு. அவசரப்பட்ட மொட்டையோட ஆளுங்க பெட்டியை திறக்கலாம்னு பக்கத்துல போகும்போது தெரியாத்தனமா பொறியில காலை வச்சுட்டானுங்க. அவ்வளவுதான், தூணுக்குள்ள மறைக்கப்பட்டிருந்த கூர்மையான ஊசிகள் வெளியில வந்து ரெண்டு பேரை சம்பவ இடத்திலேயே கொன்றுச்சு. மூணாவது ஆளு லைட்டா தான் காயம்பட்டிருப்பான். இதை கவனிக்கக்கூடிய ஹீரோயினும் சாட்டக்கயிறை பயன்படுத்தி கொஞ்சமா காயம்பட்ட ஆளை டக்குன்னு தான் பக்கமா இழுத்துட்டா. கண்டிப்பா இந்த ஊசிகள்ல விஷம் தடவப்பட்டிருக்கும், நம்ம முடிஞ்ச வரைக்கும் இவனை சீக்கிரமா காப்பாத்தி ஆகணும். சோ நமக்கு வேற வழி கிடையாது, உடனே இந்த இடத்தை விட்டு கிளம்பி ஆகணும். உடனே மொட்டை பையன் உள்ள பூந்து யோசிக்காம காயம்பட்ட ஆளையே சுட்டு கொன்னுட்டான். அட பாவி, ஒரு உயிரையே கொன்னுட்ட, அதோட மதிப்பு என்னன்னு தெரியுமா? தோடா என் மேலேயே கைய வைக்கிறியா, இப்பவே உன் கதையை முடிக்கிறேன்னு துப்பாக்கி எண்ணிட்டுவான். அப்ப ஹீரோ உள்ள பூந்து வேணாம் தடுப்பான். வேற வழி இல்லாத ஹீரோயினும் மொட்டை பையன் மேல இருந்து கையெடுப்பா. அந்த பயம் இருக்கணும், இதுக்கு மேல என் பக்கத்திலேயே வரக்கூடாதுன்னு மொட்டை பையன் வேணும்னே நக்கல் அடிச்ச மாதிரி சிரிப்பான். ஹீரோவுக்கு செம கோவம். அவன் கையில இருக்க துப்பாக்கியவே பிடுங்கி கழுத்துக்கு நேரா வச்சு, இந்த பாரு இன்னொரு ஆளுங்களை பார்த்து துப்பாக்கியை நீட்டினா அடுத்த நொடியே யோசிக்காம உன்னை சுட்டு கொன்னுட்டு போயிடுவேன். உங்களுக்கு தேவை புதையல்னா இதுக்கப்புறம் நாங்க சொல்றதை கேட்டுதான் நீங்க நடக்கணும், முடியாதுன்னா நீங்களே தனியா போய் சாவுங்க. நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட வில்ல மொட்டை பையனை அமைதியா இருக்க சொல்லிட்டு நம்ம கேடு பையனை அனுப்பி முதல்ல பொறிகளை அழிக்க சொல்லுவான். வழக்கம் போல கூர்மையான ஊசிகள் பறந்து வந்து நம்மளால தாக்கலான்னு பாக்கும். இவன் சும்மாவா குட்டிக்கரணும் டைவெல்லாம் அடிச்சு எந்த தூணுக்குள்ள பொடி வைக்கப்பட்டுச்சோ அதோட மேல் பக்கத்தையே திறந்து உள்ள கத்தியை வச்சு ஓங்கி ஒரு குத்து, ஒட்டுமொத்தமா பொடிகளே ஸ்டாப் ஆயிடுச்சு. சோ இதுக்கப்புறம் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதுக்கப்புறமா வில்லனோட ஆளுங்க கல்லறை பெட்டியை திறக்க பாக்குறானுங்க. இவங்களால முடியல. அப்பதான் பைல்வான் உள்ள போந்து ஒரே ஆளா ரொம்ப அசால்ட்டாவே அந்த பெட்டியை திறக்கிறான். சரி உள்ள ஏதாவது தங்க வைரம் எல்லாம் இருக்குன்னு பார்த்தா அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அதுக்கு பதிலா ஒரு சின்ன சுரங்கம் இருக்கு. வில்லனுக்கு செம கோவம். ஏ ஹீரோ, எங்களை ஏமாத்த பாக்குறியா? நாங்க தேடி வந்த புதையல் இங்க இல்ல அப்படி இப்படின்னு பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறான். கரெக்டா அப்ப பக்கத்துல இருக்க இன்னொரு தூண்குள்ள இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பறக்கக்கூடிய ஈசல் பூச்சிகள் வெளியில வந்துட்டு இருக்கு. ஒருத்தரை கடிச்ச அடுத்த நிமிஷமே பயபுள்ளைங்க டக்குன்னு அதே இடத்துல இறந்து போயிடுறானுங்க. சோ உயிருக்கு பயந்து நம்ம டீம் ஆளுங்க ஒரு பக்கத்துலயும் வில்லன் ஒரு பக்கத்துலயும் ஒளிஞ்சுப்பான். அப்ப அந்த பூச்சிகளை பாருங்களேன், ஒரு ஆளை கடிச்சு ஒரே நிமிஷத்துல வெறும் எலும்பு கூட மட்டும்தான் மிச்சமா வச்சுட்டு போயிட்டு இருக்கு. அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குரு கூட வந்த ஆளுங்க இறந்து போன விஷயத்த ஹீரோ பாத்திருப்பான். அதுலயுமே வெறும் எலும்பு கூடுகள் மட்டும்தான் மிச்சமா இருக்கும். அப்படின்னா அவங்கள கடிச்சு சாப்பிட்டதும் இந்த பூச்சிகள்னு ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கிறான். துப்பாக்கியை வச்செல்லாம் இந்த பூச்சிகளை சமாளிக்க முடியாது. அதனால திறக்கப்பட்ட கல்லறை பெட்டிக்குள்ள சுரங்க பாதை இருந்துச்சுல்ல, அதை பயன்படுத்தி தப்பிக்கலான்னு உயிர் பிழைச்ச எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா உள்ள இறங்க ஆரம்பிக்கிறாங்க. லாஸ்டா இருக்கிறது பைல்வானும் ஹீரோவும் மட்டும்தான். டேய் பைல்வான், நீ உள்ள இறங்கு, நான் உன் பின்னாடியே வரேன். ஆனா பைல்வானுக்கு அப்படி பண்றதுல மனசே கிடையாது. ஏன்னா வெளியில இருக்கக்கூடிய பூச்சிகள் கண்டிப்பா இவங்க உள்ள போனதுக்கு அப்புறமா சுரங்க பாதை வழியா இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு அங்க வந்துரும். அதுக்கப்புறமா ஒட்டுமொத்த பேருமே இறந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால வலுக்கட்டாயமா ஹீரோவை டக்குன்னு உள்ள தள்ளி விட்டு மத்த எல்லாரோட உயிரையுமே காப்பாத்துறதுக்காக பைல்வான் வேணும்னு கல்லறை கதவுகளை லாக் பண்ணிட்டான். முடிஞ்ச வரைக்கும் தீப்பந்தங்களை பயன்படுத்தி அந்த பூச்சிகளை சமாளிச்சு அழிக்க ட்ரை பண்ணுவான். இருந்தாலும் அதெல்லாம் வேலைக்காகல. ஒரு கட்டத்துல இவனையுமே அந்த பூச்சிகள் கடிச்சு சாகடிக்குது. இதே டைம்ல பைல்வான் தங்களுக்காக இறந்து போறாங்கிற விஷயத்த நினைச்சு பார்த்து ஹீரோ பயங்கரமா அழுதுட்டு இருக்கான். அப்பதான் இறந்து போனதா நினைச்ச குரு இருக்காரு பாத்தீங்களா, அவரு உயிரோட முன்னாடி வந்து நிப்பாரு. உங்களை திரும்ப பாப்போம்னு நினைச்சு கூட பாக்கல. அதெல்லாம் பரவாயில்ல விடு, நான் இந்த இடத்துக்குள்ள ஒரு மணி நேரமா மாட்டிக்கிட்டு இருக்கேன். குருவை என்ன உளறீங்க, நாங்க உள்ள வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல இருக்கோம். சோ இங்கதான் குருவுக்கும் மத்தாளுங்களுக்கும் ஒரு விஷயமே புரிய ஆரம்பிக்குது. வெளி உலகத்துல மூணு மாசங்கிறது இந்த ஜுவாலங்கோட கல்லறையில வெறும் ஒரு நாள் கணக்கு மட்டும்தான். அந்த அளவுக்கு நேரமும் காலமும் அவ்வளவு ஸ்லோவா இருக்கு. உடனே உள்ள உள்ள போந்த உங்க பாசத்தெல்லாம் அப்புறம் காட்டுங்க, முதல்ல எனக்கு தேடி வந்த புதையல் தேவை. அப்படி இல்ல இதே இடத்துல உங்க நாலு பேரையும் கொன்றுவேன். உடனே ஹீரோவும் சரி சரி கோவப்படாத, இங்க மொத்தமா ரெண்டு ரூம் இருக்கு. சோ நீ நான் மத்தாளுங்க ஒரு பக்கத்துலயும் கேடி பையன் இன்னொரு பக்கத்துலயும் போகட்டும். தோடா அவனை தனியெல்லாம் அனுப்ப முடியாது, தங்கச்சி நீ அவன் கூட போ. டே பசங்களா நீங்க ரெண்டு பேரும் மீதி இருக்க இந்த ஹீரோயினையும் குருவையும் பாத்துக்கங்க. அப்பதான் குருவும் கேட்பாரு, ஆமா உங்ககிட்ட லாக்கெட் கொடுத்தல அது இன்னும் உங்ககிட்ட தான் இருக்கா? ஆமா குருவே, இதோ பாருங்க. இங்கதான் குருவுக்கு ஒரு சின்ன ஐடியா வருது. தட்டு திருமாறி எழுந்து முன்னாடி வந்து, டே தம்பிங்களா, அந்த வில்லனை பார்த்தா நல்ல மாதிரி தெரியல, ஒருவேளை புதையல் கிடைச்சா உங்களை கூட கொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதனால முக்கியமான புதையல் எங்க இருக்குன்னு நான் சொல்றேன், கொஞ்சம் உன் காதை காட்டுன்னு சொல்லி பக்கத்துல வர வச்சு அசந்த நேரத்துல மறைச்சு வச்சிருந்த பட்டாக்கத்தை எடுத்து கழுத்துலயே ஓங்கி ஒரு வெட்டு. மீதி இருக்க இன்னொருத்தன் துப்பாக்கியை பயன்படுத்தி சுடலாமேன்னு பாப்பான். ஆனா அதுக்குள்ளேயே குரு அவனோட கதையும் முடிச்சிட்டாரு. நடக்கிறதெல்லாம் பார்த்து ஹீரோயினுக்கே பயம் அதிகமாகுது. ஏன்னா குரு எந்த ஒரு ஆளுங்களையும் கொல்லணும்னு நினைக்க மாட்டாரு. ஆனா இப்ப எப்படி இவ்வளவு மாறி போனாருன்னு மண்டையை போட்டு பிச்சிட்டு இருப்பா. அதுக்கப்புறமா குரு பக்கத்துல வந்து உன் கழுத்துல இருக்க லாக்கெட் மாதிரியே இறந்து போன பைல்வான் கிட்டையும் ஒரு லாக்கெட் இருக்குல்ல, அது எனக்கு வேணும். தலைவரே என்ன விளையாடுறீங்களா? அங்க ஏற்கனவே விஷ பூச்சிகள் இருக்கு, எனக்கும் அது தெரியும், அதனாலதான் உனக்கு பாதுகாப்புக்காக இந்த மந்திர பந்தை கொண்டு போ. இது உன்கிட்ட இருக்க வரைக்கும் கண்டிப்பா எந்த ஒரு அரக்க மிருகங்களும் உன்னை காயப்படுத்தாத. குருவோட பேச்சை தட்ட முடியாம ஹீரோயின் ஒரு பக்கத்துல தனியா கிளம்புறா. இதுக்கிடையில நம்ம கேடி பையனும் வில்லனோட தங்கச்சியும் தனியா நடந்து போயிட்டு இருப்பாங்க.
அப்பதான் வழியில வித்தியாசமான முட்டைகளையும் ஒரு சில கூடுகள் இருக்க விஷயத்தையும் கவனிக்கிறாங்க. வழக்கம் போல பைபிள்ல தொழலாமேன்னு பக்கத்துல போவா. அடியே தொட்டுக்கிட்டு தொலைஞ்சிடாத, அந்த ஏரிகளுக்குள்ள மிகப்பெரிய ராட்சச புழுக்களை பாத்தீல்ல, அதோட குட்டிகள் தான் இந்த முட்டைக்குள்ள இருக்கு, அதனால தப்பி தவறு கூட அதையெல்லாம் தொட்டுறாத. இப்படி எல்லாம் பேசிட்டு போகும்போது வழியில வில்லனையும் மத்தானங்களையும் பாத்துட்டாங்க. பக்கத்துல இருக்க சுவர்கள்ல ஜுவாங்லாங் ராணியை பத்தி குறிப்புகள் எழுதப்பட்டிருக்கு. என்ன ஏதுன்னு ஒண்ணு ஒண்ணா படிக்கும் போது இந்த கல்லறைக்குள்ள என்னதான் தங்கம் வைரம்னு நிறைய புதையல் வைக்கப்பட்டாலும் அது எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப விலை மதிப்பானது நெருப்பு கற்கள் தான். சொல்லப்போனா அது மட்டும்தான் இந்த ஜுவாலாங்கோட கல்லறையில இருக்க கால நேரத்தையே பொறுமையா நகர வைக்குது. இந்த மாதிரி நம்ம ஆளுங்க ஒரு பக்கத்துல பேசிட்டு இருக்க இதே டைம்ல அந்த குரு இருக்காரு பாத்தீங்களா, அந்த பைபிள கையை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம கத்திய வச்சு தான் கைகளை வெட்டி அதுல இருந்து வெளியக்கூடிய ரத்தத்தை அந்த ராட்சச மண்புழுவோட முட்டைகள் இருக்கு பாத்தீங்களா, அதுல விட்டுட்டு போவான். அடுத்த நிமிஷமே அந்த முட்டைகள் கொஞ்சம் கொஞ்சமா பொரிய ஆரம்பிக்குது. இதுக்கடையில வேற ஏதாவது வழி இருக்கான்னு பாக்குறதுக்காக நம்ம கேடு பையனும் வில்லனோட தங்கச்சியும் நடந்து போயிட்டு இருப்பாங்க. அப்ப தெரியாத்தனமா ஒரு பொறியில கால வைக்க தங்கச்சி அங்க இருக்க பழத்துக்குள்ளேயே விழுற மாதிரி போயிடுவா. நல்லவேளையா கேடு பையன் தான் அவளோட கையை பிடிச்சு காப்பாத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இன்னொரு பக்கத்துல இது எதுவுமே தெரியாத நம்ம ஆளுங்க பொறுமையா நடந்து போயிட்டு இருக்க நேரத்துல வழியில அந்த குரு வேக வேகமா கத்திக்கிட்டே ஓடுகிறாரு. என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது ராட்சச புழுக்கள் இங்கே வந்துருச்சு, உடனே ஓடுங்கன்னு கத்துவாரு. திரும்பி பார்த்தா மூணு ராட்சச புழுக்கள் வேக வேகமா கடிக்கிறதுக்கு துரத்து வந்துட்டு இருக்கு. உயிருக்கு பயந்து இவங்க ஒரு பக்கத்துல ஓட, இதே டைம்ல நம்ம கேடு பையன் இருக்கான் பாத்தீங்களா, அவனை கடிக்கிறதுக்காக இன்னொரு ராட்சச புழு வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே ஒரு முறை நம்ம கேடு பையன் இந்த தங்கச்சியோட உயிரை காப்பாத்திருக்கால, அதனால தனக்காக இவன் உயிர் போக கூடாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு தன்னோட கையை வேணும்னே தட்டி விட்டு பள்ளத்துக்குள்ள விழுந்து தங்கச்சி அதே இடத்துல இறந்து போயிட்டா. இந்த சின்ன கேப்ல ஊர் தப்பிச்ச கேடி பையன் வழியில இருக்க நம்மளுங்களை பார்த்து பாதுகாப்பா ஒட்டுமொத்த பேருமே ஒரு ரூமுக்குள்ள வந்து கதவையே லாக் பண்ணிப்பாங்க. சந்தேகத்துல வில்லனும், ஏ கேடி பையா, உன் கூட என் தங்கச்சி வந்தாலே அவளுக்கு என்னாச்சு, என்ன மன்னிச்சிடுங்க, அவ தெரியாதனமா ஒரு பொறியில மாட்டி இறந்து போயிட்டா. என்னதான் கெட்டவனா இருந்தாலும் கூட தான் தங்கச்சி இறந்து போயிட்டான்னு சொன்னா ஃபீல் பண்ணாம இருப்பானா? அதே இடத்துல உட்கார்ந்து ஓன்னு அழ ஆரம்பிக்கிறான். அப்பதான் கதவை தட்டக்கூடிய சத்தம் கேக்குது. என்ன ஏதுன்னு லைட்டா திறந்து பார்க்கும்போது அது நம்ம ஹீரோயின். அடி பாவி, இவ்வளவு நேரமா எங்க போன? அதுவா, இறந்து போன பைல்வான் கிட்ட ஒரு லாக்கெட் இருந்துச்சுல்ல, அதை தேடி கண்டுபிடிச்சு திரும்ப கொண்டு வர சொன்னாரு, அதனாலதான் நான் மட்டும் தனியா போயிட்டேன். ஹீரோவுக்கு குரு நடந்துக்கிற விதமே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஆனா அந்த ஆள் அதையெல்லாம் பெருசாவே கண்டுக்கல. ஒழுங்கா உங்ககிட்ட இருக்க லாக்கெட்டை கூடன்னு கேட்பாரு. கடுப்பான குரு துப்பாக்கி எடுத்து ஹீரோவுக்கு நேரா நீட்டி, ஒழுங்கா உன் லாக்கெட்டை குடுறா. குருவே உங்களுக்கு என்னாச்சு, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, கையில வேற துப்பாக்கி அப்படின்னா உங்க கூட வந்த டீமை நீங்களே சுட்டு கொன்னீங்களா? பேசுறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது, ஒழுங்கா லாக்கெட்டை கொடுங்கன்னு ஹீரோயினோட தலையிலேயே துப்பாக்கி வைக்கிறான். வேற வழி இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்ட ஹீரோ லாக்கெட்டை குருவோட கையில கொடுக்க உடனே லாக்கெட்டை கொண்டு வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு சின்ன வட்டத்துல வைப்பாரு. அடுத்த நிமிஷமே அது பிரகாசமா ஜொலிச்சு உள்ள இருந்து இன்னொரு வித்தியாசமான பெட்டி வெளியில வருது. திறந்து பார்த்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சுவர்கள்ல எரிமலை கற்கள்னு ஒரு பொக்கிஷத்தை பத்தி போட்டிருக்கோம்ல, அந்த கல்லு தான் இங்க இருக்கு. கிடைச்சிருச்சு. இதுக்கப்புறம் இந்த உலகத்துல நான் எப்பவுமே இளமையோட வாழ்வேன், என்னை யாராலையும் தடுக்க முடியாது. நடக்கிற விஷயங்களை பார்க்கும்போது ஹீரோவுக்கு ரொம்ப தெளிவா தெரியுது. குரு எப்ப இந்த ஜுவாங்கலாங்குள்ள வந்தாரோ அப்பவே அவருக்குள்ள இருக்க கெட்ட எண்ணங்களை அது தூண்டி விட்டுருக்கு. அதனாலயே அந்த ஆளு சாகாவரத்துக்கு ஆசைப்பட்டு தான் கூட வந்த ஆட்களை சாகடிச்சு இப்ப தன்னோட தத்து பிள்ளைகளையே எதிர்க்க துணிஞ்சிருக்காரு. சடனா அப்போன்னு பார்த்து அங்க இருக்கக்கூடிய சுவர்களோட கதவு கொஞ்சம் கொஞ்சமா திறக்க ஆரம்பிக்குது. என்ன ஏதுன்னு மொத்த பேருமே திரும்பி பார்க்க கதவுக்குள்ள இருந்து ஒரு மிகப்பெரிய மூணு தலைகளை கொண்ட பாம்பு வருது. ஆக்சுவலா இதை கூட சுவர்கள்ல ஒரு குறிப்புகளா படிச்சிருப்பாங்க, ஞாபகம் இருக்கா? ஜுவாங்லாங்கோட பொக்கிஷமான நெருப்பு கற்களை எடுக்கும் போது அதை பாதுகாக்க மூணு தலை கொண்ட தெய்வீக மிருகம் வரும்னு போட்டிருப்பாங்கல்ல, அந்த மிருகம் தான் இது. முதல்ல குருவுக்கு ஒரு அடி பறந்து போய் தொப்புன்னு சுவர்கள் அடிச்சு கீழே விழுவான். பயந்து போன வில்லனோட அடியாளுங்க துப்பாக்கி வச்சு சுடும்போது அவங்களையும் கடிச்சு ரொம்ப அசால்ட்டாவே கொன்றுச்சு. உயிருக்கு பயந்து நம்ம ஹீரோ ஹீரோயின் கேடு பையன் அப்புறம் அந்த வில்லன் இவங்க எல்லாருமே தூண்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சுப்பாங்க. எந்த பக்கம் ஓடினாலுமே விடாம துரத்து வந்துகிட்டே இருக்கு. இதுக்கடையில அந்த குரு வேற கையை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம புதையல் என்கிட்ட தான் இருக்கு என்கிட்ட தான் இருக்குன்னு ஆட்டம் போடுவான். வில்லனுக்கு நடக்கிற விஷயங்களை பார்த்து சம கோபம். தான் ஆசாசியா வளர்த்த தங்கச்சியே இறந்து போயிட்டா, இதுக்கப்புறம் எனக்கு இந்த வாழ்க்கையே தேவையில்லை, ஆனா நான் இந்த இடத்த விட்டு போகும்போது தனியா போக மாட்டேன், என் கூட நீயும் வான்னு சொல்லி ஹீரோவோட குருவை கட்டி பிடிச்சுக்கிட்டு கையில ஒரு வெடிகுண்டை வச்சு டம்முன்னு வெடிக்க வைப்பான். பாம்புக்கு வேற லைட்டா காயம் பட்டுரும். இப்ப சம்பவத்திலேயே ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க இல்லையா, அதனால குண்டு வெடிச்ச அதிர்வால கொஞ்சம் கொஞ்சமா அந்த பில்டிங்கே இடிஞ்சு விழுந்துட்டு இருக்கு. கிடைக்கிற இந்த சின்ன கேப்ல நடுவுல ஒரு தண்ணி தொட்டி இருக்கும். கண்டிப்பா இது ஏரிகளுக்குள்ளதான் போகுங்கிற விஷயத்த ஹீரோ புரிஞ்சுக்கிட்டு மொத்த பேருமே தண்ணிக்குள்ள தாவி குதிக்க எப்படியோ எஸ்கேப் ஆகி வெளியில வந்துட்டாங்க. அடுத்த சில பல மாதங்களுக்கு அப்புறமா என்னதான் குரு தங்களுக்கு துரோகம் பண்ணிருந்தாலும் கூட இப்பவுமே ஹீரோவும் ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸும் ஒன்னா சேர்ந்து குரு மேல வச்சிருந்த மரியாதைக்காக வெளியுலக மக்கள் கிட்ட தங்களை ஒரு நாடகக்காரங்களா அடையாளப்படுத்திருப்பாங்கல்ல, இப்ப அதே வேலையை பாக்குற மாதிரி காட்டி அப்படியே அந்த இடத்துல சூப்பரா படத்தையும் முடிக்கிறாங்க.